இப்ப எதுக்காக இங்க வந்திருக்கீங்க? இது ஹாஸ்பிட்டல் தெரியும்ல, வெளியே போங்க. எதுனாலும் வீட்டில் பேசிக்கலாம்.
என்ன தடி பேசணும், என்ன பேசணும்? எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேன். விவாகரத்துல கையெழுத்து போட வேண்டியதுதானே? வெக்கங்கட்டு போய் விவாகரத்துல கையெழுத்து போட மாட்டேன்னு மழுக்கு நிக்கிற, உனக்கு வெக்கமா இல்ல?
நான் எதுக்கு வெக்கப்படணும்? என் உரிமை, அதை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் ஒன்றும் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு எவனோ ஒருத்தனை கூட்டிட்டு விவாகரத்து வேணும்னு கேட்கலையே. நீங்க தான் வேணும்னு கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்க தான் வெக்கப்படணும். உங்க பின்னாடி ஒருத்தி நிக்கிறாளே, அவ வெக்கப்படணும். இங்க பாருங்க, இங்க வந்து எதையாவது பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் நான் அத்தைக்கு ஃபோன் பண்ண வேண்டியது இருக்கும். நீங்க வெளியே போலாம். நீ என்ன பேசுற? இல்ல என்ன பேசிட்டு இருக்க? நீ எல்லாம் ஒரு டாக்டரா? உன்கிட்ட வைத்தியம் பார்க்க ஆளுக்க வர்றாங்களா? அறிவு இருக்கா உனக்கு கொஞ்சமாவது? கொஞ்சமாவது காமன் சென்ஸ்னு ஒன்று இருந்தா இப்படி எல்லாம் பேசுவியா? உன் கூட வாழ படிக்காம தானே அவர் டிவோர்ஸ் கேட்குறாரு. டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு மரியாதையா கொடு, இல்ல நடக்கிறதே வேற. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்க? கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு பாக்குறியா? இங்க பாரு, அவரு நானும் கல்யாணம் பண்ணிக்க போறோம். பிடிக்காத புருஷன் கூட எத்தனை நாளைக்கு நீ வாழ்வ? அதுவும் இல்லாம அவருக்கு பிடிச்ச வாழ்க்கைய அவர் வாழணும்னு நீ ஏன் நினைக்க மாட்டேங்கிற?
என்ன அவ சொல்றது காதுல விழுந்துச்சுல? நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சுட்டா உன்னால எதுவும் பண்ண முடியாது. இங்க பாரு, அதுக்கு முன்னாடி டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு அனுப்பு.
என்ன மிரட்டுறீங்களா? இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்படுறவ கிடையாது. எப்ப மனசளவுல நீங்க இன்னொருத்தி பின்னாடி போக ஆரம்பிச்சீங்களோ அப்பவே நீங்க என்னை விட்டு விலகி ரொம்ப தூரமா போயிட்டீங்க. வெறும் உடம்பு சுகத்துக்கு அலையிறவங்க மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க. என்ன பண்ணிருவீங்க? அவ கூட சேர்ந்து வாழ்ந்து எனக்கு முன்னாடி நாங்க புருஷன் பொண்டாட்டியா இருக்கோம்னு காட்டிக்குவீங்க, அப்படித்தானே? இங்க பாருங்க, உங்களால என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு போங்க. ஆனா எப்பவுமே நீங்க ஏன் புருஷங்கிறத என்னால விட்டு கொடுக்கவும் முடியாது. அத ஒரு கையெழுத்துல உங்களால மாத்தவும் முடியாது. அந்த கையெழுத்த என்கிட்ட வாங்கவும் முடியாது. அத ஞாபகத்துல வச்சுக்கிட்டு எதை பண்ணாலும் பண்ணுங்க. இந்த ஜென்மத்துல நான் உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்கறதா இல்லை. உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? எத்தனை தடவை நாங்களும் வெக்கத்தை விட்டு கேட்டுட்டு இருக்கோம். இங்க பாரு, நாங்க இப்ப நினைச்சாலும் எங்களால சேர்ந்து வாழ முடியும். உன்னால என்ன பண்ண முடியும்? இங்க பாரு, அவர் வெக்கத்தை விட்டு டிவோர்ஸ் கொடுன்னு கேட்டுட்டு இருக்காரு. ஆனா நீ பிடிவாதம் பிடிக்கிற. இனியும் தாமதிக்க மாட்டோம். நான் அவரை கட்டிக்க போறேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோ.
ஏண்டி ஆட்ட தரத்தினியம் பிடிச்ச கழுத, யாருகிட்ட வந்து சவால் விடுற? ஏன் மருமக கிட்டியா? ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய விரட்டுச்சான். அந்த கதையால இருக்கு உன் கதை. அடியே, உனக்கு வேற எவனுமே கிடைக்கலையா? இவன் தான் கிடைச்சானா? இங்க பாரு, இத்தனை வருஷம் பொண்டாட்டி கூட ஒன்னா மண்ணா இருந்து குடும்பத்தை வளர்த்து ரெண்டு பிள்ளையில பெத்த இவன் இன்னைக்கு பொண்டாட்டியும் பிள்ளையும் விட்டுட்டு ஓம் பின்னாடி ஓடியாந்துருக்கானா? நாளைக்கு ஒன்ன விட்டுட்டு எவ பின்னாடியும் போக மாட்டாங்கிறது எப்படி சாத்தியம்? பெத்த மவனை பத்தி நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. முதல்ல போய் உட்காந்து புரிஞ்சுக்கோ. ஏற்கனவே உன் வாழ்க்கை ஒரு தடவை நாசமா போச்சு. இப்ப ரெண்டாம் தரமா கல்யாணம் கட்ட போற. யோசிச்சு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கெட்ட மாட்டியா? அறிவு இருக்கா கொஞ்சமாது? இத்தனை வருஷம் பொண்டாட்டியும் புருஷனுமா வாழ்ந்து குழந்தைங்களையும் விட்டுட்டு ஓடி உன் பின்னாடி வர்றானா என்னத்துக்குன்னு நினைக்கிற? அவன் பொண்டாட்டிய வெறுப்பேத்தணும்னு உன்னை கட்டிக்கிறேன்னு சொல்றான். அவன் ஒரு நாள் கூட அவன் பொண்டாட்டிய விட்டுட்டு இது வரைக்கும் இருந்ததில்லை. நான் பெத்த மகனை விட என்னை விட எவண்டி உனக்கு சொல்லுவான்? இங்க பாரு, அவனுக்கு மட்டும் அவன் பொண்டாட்டி கிட்ட உள்ள ஈகோ குறைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோ, உன்னை துச்சமா தூக்கி போட்டுட்டு மறுபடியும் காயத்ரி காயத்ரின்னு ஓடி வந்துருவான். அடியே, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. பதினஞ்சு வருஷம் ஒன்னா மண்ணா இருந்திருக்காக, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல. நீ எத்தனை வருஷம் இந்த ஆபீஸ்ல வேலை செய்தியோ எனக்கு தெரியாது. மிஞ்சி போனா அஞ்சு வருஷம் வேலை பார்த்திருப்பியா? எட்டு மணி நேரம் உன் கூட ஆபீஸ்ல இருந்தவனே உனக்கு நல்லா புரிஞ்சு போச்சா எப்படிப்பட்டவனே? கட்டுன பொண்டாட்டிய விட்டுட்டு ஒருத்தன் ஓடி வர்றானா எதுக்காகன்னு யோசி. ரெண்டு பிள்ளைகளையும் பொண்டாட்டியும் குடும்பத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு ஓடி வர்றவங்கிறவன் நாளைக்கு அவ பின்னாடி திரும்பவும் ஓட மாட்டாங்கிறது எப்படி நிச்சயம்? அனாதையா தெருவுல நிக்க போற. ஒழுங்கு மரியாதையா குணத்தை மாத்திக்கிட்டு நல்லபடியா வாழ்ற வாழ்க்கைய பாரு. இங்க பாரு, நீ ஒரு குடும்பத்துக்கு துரோகம் பண்ணுனன்னு வச்சுக்கோ, உன் குடும்பம் உனக்கு துரோகம் பண்ணிரும். அத யோசிச்சு நடந்துக்கோ. இப்ப பொண்டாட்டிய விட்டுட்டு வர்றவன் நாளைக்கு பொண்டாட்டி தான் ஒசத்தின்னு பொண்டாட்டி பின்னாடி ஓட மாட்டான்னு எப்படி நிச்சயம்? அத்தை விடுங்க அத்தை, இது ஹாஸ்பிட்டல். அவங்க தான் புரிஞ்சிக்காம பேசுறாங்கன்னா நீங்களும் வேண்டாம் அத்தை, விடுங்க. அவளுக்கு எது சரின்னு படுதோ அதை சரின்னு செய்யட்டும். இப்ப கூட அவகிட்ட நான் ஒரு வார்த்தை பேசல. ஏன் தெரியுமா? தப்பு பண்ணவரு உங்க மகன். உங்க மகனை நீங்க பேசலாம். அவ இன்னொரு வீட்டு பொண்ணு, அவளை அடிக்காதீங்க.
பாத்தியாடி, பாத்தியா? பொண்ணு அடிச்சா கூட வேண்டான்னு சொல்றாளே, அவதான் ஏன் மருமக. ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவ. ஆனா நீ அவளுக்கு துரோகம் பண்ணதுக்கு முத ஆளா அலையிற. இங்க பாரு, இப்ப கூட உன்னை என் பொண்ணா நினைச்சுதான் சொல்றேன். இது தப்பு, தப்பான வழியில போகாத, அவ்வளவுதான் சொல்லுவேன். நாளைய பின்னாடி உனக்கு ஆறுதல் சொல்லவோ இல்ல பக்கத்துல உட்காந்து தப்புன்னு சொல்லி கொடுக்கவோ யாரும் இருக்க மாட்டாங்க. நான் வயசுல மூத்தவ, அனுபவப்பட்டவ, சொல்றேன். இந்த பிள்ளையோட சாபத்தை வாங்கிக்காத, கடைசி வரைக்கும் பின்னாடி கஷ்டப்படுவ.
சுபா நில்லு, சுபா சுபா. ஏமா எல்லாரும் பெத்த மகனுக்கு வக்காலத்து வாங்குவாங்க, ஆனா நீங்க மருமவளுக்கு வக்காலத்து வாங்குறீங்கல்ல. எப்ப பார்த்தாலும் மருமக மருமகனு இவளை தலையில தூக்கி வச்சு ஆடுங்க. கடைசியில இவதான் உங்க கழுத்தை அறுக்க போறா. நான் வரேன்.
போடா பெரிய ஈவ வந்துட்டான் எனக்கு அறிவுரை சொல்ல. ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? விடுங்க, என்னத்தையோ பண்ணிட்டு போறாரு. எனக்கு என்ன சொல்லனே தெரியலத்த. இவர் ஏன் இப்படி இருக்காரு? அவனுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கு, பொம்பளை கிறுக்கு, அதான் இப்படி இருக்கான். உனக்கு டியூட்டி முடிஞ்சிட்டுல, வா போவோம். இருங்கத்த, நான் வரேன். பாவி பைய, இந்த பிள்ளைய போட்டு பாடா படுத்தி எடுக்கிறானே, ஏண்டா இப்படி இருக்கானோ தெரியல. ஏன் வயிற்றுல வந்து பிறந்திருக்கானே, எங்க இருக்கான் என்ன ஏதுன்னு விசாரிக்கணும். அப்புறம் இருக்கு அவனுக்கு. ஆஸ்பத்திரின்னு அரைகுறையா பேசிட்டு விட்டுருக்கேன். அவளை வீட்டுல போய் கண்டிக்கணும், யார் இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கணும். இவன் கேடுகட்ட பயலா அலையிறானே, எனக்கு இவனை நினைச்சாலே அவமானமா இருக்கு. பாவம் அந்த பிள்ளை, என்ன பாடு படுது இவன் கூட இருந்து.
மாலினி எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கனே, நீ எப்படி இருக்க? நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையானே? நீ வீட்டை விட்டு வெளியே போயிட்டியா? ஏனே, அண்ணி நல்லவங்கனே, அவங்கள விட்டுட்டு ஏனே வெளியே போன?
என்னம்மா பேசுற? உனக்கு எப்படி பிரச்சனையோ அப்படிதான் எனக்கும் வீட்டுல உள்ளவங்க பிரச்சனை. உனக்கு காசு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என் பொண்டாட்டியே பிரச்சனை தான். அவ கூட எனக்கு வாழ பிடிக்கலன்னா டிவோர்ஸ் கொடுத்துட வேண்டியதானே. இப்ப கூட ஹாஸ்பிட்டல்ல போய் நானும் சுபாவும் அவகிட்ட போய் டிவோர்ஸ் கொடுன்னு கெஞ்சிட்டு இருக்கோம். அம்மா வந்து அடிக்குது. என்ன செய்ய சொல்ற? எங்க போனாலும் என்ன அசிங்கப்படுத்துக்குதான் அம்மா மொத ஆளா வந்து நிக்குது. அம்மா குடுக்கற இடம் தான் இவ இப்படி எல்லாம் ஆடுறா.
அண்ணே, ஏன் பிரச்சனை வேற, உன் பிரச்சனை வேறனே. அதுக்காக பொண்டாட்டி பிடிக்கலங்கிறதுக்காக டிவோர்ஸ் கொடுக்க முடியுமா? என்னென்ன பேசுற? நாளைக்கு எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ வந்து நிப்பியா இல்லையா? அண்ணே, என்ன பிடிக்கலன்னு சொல்லி மாப்பிள்ளை டிவோர்ஸ் கொடுத்தாருனா அது உனக்கு எப்படி மன வருத்தத்துல இருக்கும்? அப்படித்தானே? நீ புரிஞ்சுக்கோனே, நீ தப்பு பண்றனே. என்ன மாலினி பேசுற? உன் பிரச்சனையும் தம்பி பிரச்சனையும் ஒன்னா?
பிடிக்காத பொண்டாட்டி கூட எப்படி வாழ முடியும்? தம்பி பிடிக்கலன்னு சொல்லுது, அப்போ முட்டுற வேண்டியதானே. தம்பிக்கு விவாகரத்து கொடுத்தா தம்பி சந்தோஷமா அந்த பிள்ளை கூட போய் வாழ போகுது. இதுல என்ன உங்க அம்மாக்கு வரட்டு பிடிவாதம்? பிள்ளை வாழ்க்கை தானே முக்கியம்னு பார்க்கணும். எப்ப பார்த்தாலும் மருமவளையே தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா என்ன செய்யறது?
அத்தை, உங்களுக்கு அது என் நிலைமை புரியுதே. மாலினி கிட்ட சொல்லி எப்படியாவது அவ அண்ணிக்கிட்ட விவாகரத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்க சொல்லலாம்னு இருந்தேன். நீங்க கொஞ்சம் சொல்லுங்க தெய்வா கிட்ட.
அதுக்கு என்ன மாப்பிள்ள, நான் இப்பதான் கேள்விப்பட்டேன், ஆஸ்பத்திரியில உங்க அம்மா அந்த பிள்ளைய அடிச்சு போச்சாமே. பாவம் அந்த பிள்ளை, அது யாருன்னு பார்க்கணும்னு எனக்கு ஆசை. அப்படியே இங்க வந்துகிட்டு இருந்தேனா இப்பதான் நீங்க சொல்றதை கேக்குறேன். உங்களுக்கு மனசுக்கு பிடிக்கலனா நீங்க இன்னொருத்தி கூட வாழ்றது சந்தோஷம்தான். ஆனா அந்த பிள்ளை எப்படிப்பட்டவ என்ன ஏதுன்னு பாத்தீங்களா? சொத்து பத்தி ஏதாவது தேருமா? அத்தை சும்மா இருங்கத்த.
அத்தை, சொத்து பத்தெல்லாம் பத்தி விசாரிக்கல. அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி விவாகரத்து ஆயிட்டு இப்ப அவ தனியா தான் இருக்கா.
ஓ அப்படியா, சரி சரி, உங்களுக்கு பிடிச்சி போச்சு, வேண்டான்னு சொன்னா கேட்க பாப்பறியே. ஏன் மாலினி, நீ போய் உங்க அம்மாட்ட கொஞ்சம் உன் பிடிவாதத்தெல்லாம் விட்டுட்டு பேச வேண்டியதானே? நல்ல பொண்ணா இருந்தா கட்டி வைக்கலாம்ல. ஐயோ அத்தை, என்ன பேசுறீங்க? நான் எங்க அம்மா கிட்ட இதுக்காக போய் நின்னா செருப்பால தான் என்ன அடிக்கும்.
இங்க பாரு மாலினி, நம்ம வீட்லயே தைரியமா பேசுற ஆளு நீ தான். நீ போய் கொஞ்சம் அம்மா கிட்டயும் உன் அண்ணிக்கிட்டையும் பேசி பாரு.
அண்ணே, ஏற்கனவே அம்மா என் மேல கோவத்துல இருக்கு. நான் இப்ப போனா நான் அந்த வீட்டு வாசலே மிதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்ப போனா எப்படினே?
பிளீஸ்மா, அண்ணனுக்காக இது கூட செய்ய மாட்டியா? உன் பிடிவாதத்தெல்லாம் விட்டுட்டு நீ அண்ணனுக்காக போய் பேசி பாருமா.
அதான் உன் அண்ணன் இவ்வளவு தூரம் கெஞ்சதில்ல. என்னதான் இருந்தாலும் உன் அண்ணன் கஷ்டப்படுறத நீ பாத்துக்கிட்டு இருப்பியா? அந்த பிள்ளைகிட்டையும் பேசிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போய் நேர்ல உங்க வீட்டுல போய் பேசிப்பாரு. ஏன்னா நான் கூட வரவா? ஐயோ அத்தை, அதெல்லாம் வேண்டாம். சாயங்காலமா நான் அவர்கிட்ட சொல்லிட்டு போறேன். விளங்கிரும். அவன்கிட்ட சொன்னா இதெல்லாம் நடக்காது. அவன் போக வேண்டாம், உன் வேலையை பாரு அப்படி இப்படின்னு என்னத்தையாவது சொல்லி குட்டையை கிளப்புவான். அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ போயிட்டு வா. சரிங்க அத்தை.
மாலினி, நல்ல முடிவா எதிர்பார்க்கேன். நீ சிரிச்ச முகத்தோட போய் பேசிட்டு அண்ணனுக்காக இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுமா.
தம்பி இங்க பாருங்க,
என்னத்த?
உங்களுக்கு மட்டும் உதவி கிடைச்சா போதுமா? சொத்துல எங்க மாலினிக்கும் ஒரு பங்கு வேணும்ல, அதையும் நீங்க கொஞ்சம் கேட்டு வாங்கி கொடுக்கணும்.
ஐயோ அத்தை, முதல்ல என் கல்யாணம் முடியட்டும், அப்புறம் உங்களுக்கு சொத்துல பங்கு தானே, ஏன் பங்க கூட நான் உங்களுக்கு கொடுக்க தயாரா இருக்கேன்.
பின்ன என்ன, ரொம்ப சந்தோஷம். ஏம்மா இப்பவே நீ கிளம்பு, போய் தம்பிக்கு சட்டு புட்டுன்னு பேசி முடிச்சு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம். சரிங்க அத்தை.
Thanks Malini.
ஐயோ அண்ணே, இதுல என்ன இருக்கு? ஆனா அண்ணிய நினைச்சாதான் எனக்கு பாவமா இருக்குண்ணே. அண்ணி ரொம்ப நல்லவங்கண்ணே.
ஐயோ, நீ மறுபடியும் புராணத்தை ஆரம்பிக்காத. இங்க பாரு, உனக்கு அவ நல்லவ, ஆனா எனக்கு எப்படிப்பட்டவனு வாழ்ந்து பார்த்த எனக்கு தானே தெரியும்.
சரிண்ணே, நான் போய் அம்மாட்டையும் அண்ணிட்டையும் பேசுறேன், வரேனே.
சரி மாலினி.
அப்பா, அடியே வடிவு, சொத்தா தரமாட்டேங்கிற, எவ்வளவு திமிரா பேசுன இருக்குடி இன்னைக்கு உனக்கு.
உன் மாவா வந்து உன் குடுமியை பிடிச்சி அவ கையால ஆட்டுவா. இப்ப உன் மவ வேற இருக்கான். ஏன் காட்டுல மழை தான்.